வணக்கம். செய்யற்க என்பதனுடைய பகுபத உறுப்பிலக்கணம் எவ்வாறு பிரிப்பதுன்னு பார்க்கலாம். முதல்ல செய்யற்க என்பதனுடைய இலக்கண குறிப்பு என்னன்னு பார்க்கணும். அப்போ தான் விகுதியை நம்மளால் சரியாக எழுத முடியும். செய்யற்க என்பது கா வந்ததுனால வியங்கோள் வினைமுற்று. செய்யற்க அப்படின்னா செய்யக்கூடாத, செய்யாதே அப்படின்னு அர்த்தம். அப்போ எதிர்மறை வியங்கோள் வினைமுற்று, அது இலக்கண குறிப்பு. இப்போ பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்கணும்னா முதல்ல கட்டளையாக இருக்கணும். பகுதி கட்டளையாக இருக்கும் இல்லையா? அப்போ செய் என்பது கட்டளை, பிரித்தாச்சு. யாவில் என்னென்ன இருக்குது? ஈயும் ஆவும் சேர்ந்தான் யா. அப்போ ஈயன்னாவை அடுத்து போட்டாச்சு. மீதம் இருக்கக்கூடிய ஆவும் அடுத்து இரு இருக்குங்க இல்லையா? அந்த அரு இரும் சேர்த்தா அருன்னு வரும். ஆனால் அரு என்பது இடைநிலையாக வராது. ஏன்னா இது எதிர்மறை இடைநிலைங்கிறதுனால எதிர்மறை இடைநிலை என்னென்ன இருக்குது? அல்லு இருக்குது, இல்லு இருக்குது, இக்கு இருக்குது. அப்போது இங்கே அல்லு தான் போடணும். ஆனால் அருன்னு வந்திருக்குது. இல்லு வர வேண்டிய இடத்துல இரு வந்திருக்குது. அது விகாரமாக வரும். அப்போ அல் போடுறோம், மீதம் உள்ள கா போடுறோம். அப்போ செய் பகுதி, கா வியங்கோள் வினைமுற்று விகுதி, அதாவது எதிர்மறை வியங்கோள் வினைமுற்று விகுதி, அல் எதிர்மறை இடைநிலை, ஈ பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வர்றது சந்தியாக இருந்தாலும் இங்கு இது உடம்படு மெய்யாக வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எனவே இதை போன்ற சிக்கலான சில வார்த்தைகளை நம்ம பிரிக்கும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக பிரிக்கணும். பிரித்தோம்னா சரியான விடையை நம்ம சொல்லிடலாம். நன்றி, வணக்கம்.